நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். தனுசு கோதண்ட ராகு, அற்புதமான ஒரு வீடு. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிச்சயமாக ஒரு அருமையான நாளாக தான் அமையப் போகிறது. இன்று எதிர்பாராத விதமாக வெற்றிகள் உங்களுக்கு குவியும். அது என்ன எதிர்பாராத வெற்றி? சில பேர் நினச்சிட்டு இருப்போம், நம்ம நார்மலாக தானே ஒர்க் பண்ணுறோம், நார்மலாக தானே அந்த வேலையை செஞ்சு முடித்தோம், நம்ம வந்து கரெக்டாக தானே போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் உங்களுடைய அந்த திறமை வந்து இன்றைக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளால் பார்க்கப்பட்டு உங்களுடைய திறமை வந்து இன்றைக்கி பரவலாக எல்லாரும் போய் சென்று சேரும். அதன் மூலமான உங்களுக்கு சில சில உதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் உண்டு. வேலை இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி உண்டாக உண்டாக போகுது. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள்கிட்டே இருந்து இருந்து வந்த கலக்கங்கள், மனக்கலக்கங்கள் நீங்கி பணவரவு, மரியாதை, புகழ், குடும்பத்துக்கு தேவையான பண உதவிகளை செய்யக்கூடிய வலிமை எல்லாமே உங்களுக்கு அமையப் போகிறது. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினம் ஓவராலாக பார்க்கும் பொழுது நல்லாவே இருக்க போகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மோசமான தசாபுத்தி மட்டும் போகாமல் இருந்தாலே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நாளாகவே தொடங்கி பாசிட்டிவான நாளாகவே முடியப் போகிறது. இன்றைக்கு ஒரு படி மேலாக நீங்கள் எச்சரிக்கையாக எதில் இருக்க வேண்டும்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதிர்பாலினத்தவரிடையே வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண்களுக்கு பெண் நண்பர்களிடமும் பெண்களுக்கு ஆண் நண்பர்களிடமும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். சில பேருக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. காதல் போன்ற விஷயங்களில் இன்றைக்கு ஈடுபட்டீங்க அப்படின்னா ரொம்பவும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு சுக்கிரன் ராகு இன்றைக்கு சேர்க்கை அடைந்து வக்கரமாக இருக்கிறனால தேவையற்ற நபரோடு காதல் உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் திருமணமான திருமணமானவர்கள் தேவையற்ற ஏதாவது ஒரு விதமான மனக்கலக்கத்தை தரக்கூடிய புதிய உறவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதிலிருந்து வெளிவந்து வரணும். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக உங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இல்லை உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நெய் தீபம் போட்டு கும்பிட்டு வணங்கி வரணும். அதன் மூலமாக சுக்கிரனுடைய தோஷத்தை வந்து உங்களால் நீக்க முடியும். சுக்கிரன் உங்கள் மனதை வந்து அமர்ந்து ஆட்டி படைக்கிறார், தேவையற்ற ஆசாபாசங்களை தந்து கொண்டிருக்கிறார். அது எல்லாத்தையுமே வந்து மாற்றக்கூடிய சர்வ வல்லமை வந்து லக்ஷ்மி நரசிம்ம இறைவனுக்கு உண்டு. எனவே இறைவனை மட்டும் தொடர்ந்து விடாமல் வணங்கிட்டு வாங்க, எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வந்து மறைந்து நீச்சமாகி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கனால இன்று நில சில பேருக்கு மனக்குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்கும். எதுலேயுமே ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத அமைப்புகள் இருக்கும். பதட்டம் அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு சாதாரண வேலையை கூட பயந்து இது மிகப்பெரிய வேலையாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த நாள் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு நாள் இல்லை, செயலில் இறங்குங்க. அந்த செயலில் இறங்கும் பொழுது ஒரு புத்துணர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த செயலின் மூலமான அந்த நாளின் இறுதியில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் உண்டு. வருமான ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் எந்த பிரச்சனையுமே இருக்க போகிறதில்ல. வருமானம் வந்து உயரும். வேலை வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இல்லை இங்கே இருக்கக்கூடிய இடத்துல என்னால் வேலை செய்ய முடியல, நான் வேலை மாற்றம் எனக்கு தேவைன்னு நினைக்கிறவங்களுக்கும் வேலை மாற்றத்துக்கான நல்ல ஒரு அடித்தளம் வந்து இன்றைக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு பெண்கள் விஷயத்திலையும் எதிர்பாலினத்தவர் விஷயங்களிலும் மிக மிக கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்க போகிறது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பண உதவிகளோ அவர்களுக்கு தேவையான வீண் விரயங்களோ வீண் செலவுகளோ செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைய நாள் இருக்கிறது. என்ன இருந்தாலும் பொறுமையும் நித நிதானத்தையும் க கடைபிடியுங்கள். வாழ்க்கையில் அதுதான் உங்களைய எப்பொழுதுமே ஒரு மேலே கொண்டு போகக்கூடிய வ பலத்தை கொடுக்கும். நன்றி.